ஹலோ மக்களே, welcome back to imnagaa YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல அசிடிட்டியை டக்குன்னு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி.
அசிடிட்டினா நெஞ்செரிச்சல் இல்லைன்னா நெஞ்சு கரிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதை வந்து ரெண்டு டேர்மா பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்துட்டு இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே வெயில் அதிகமாகிறப்ப வர்றது, இன்னொன்று வந்து நார்மலா எப்பவுமே இருக்கிறது. அப்படி எப்பவுமே இருந்தா கண்டிப்பா நீங்க டாக்டரை விசிட் பண்ணிக்கோங்க. இது வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே வருது, வெயில் அதிகமானோடனே வருது அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருள் போதும், இந்த அசிடிட்டியை உடனே நிப்பாட்டிடலாம். அதுவும் டூ டு த்ரீ மினிட்ஸ்லயும் சைடு எஃபெக்ட் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரி, அதுக்கு முன்னாடி இந்த அசிடிட்டி எதனால வருது, இது அதிகமாகும் போது என்ன ஆகும், அசிடிட்டியால கேன்சர்லாம் வந்துரும் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோ. ஓகே, ஃபர்ஸ்ட் அசிடிட்டி எதனால வருதுன்னு பாத்திரலாம். நம்ம வயித்துல வந்துட்டு நம்ம சாப்பிடுற சாப்பாடை வந்து செரிமானம் பண்ணாத டைஜஷன் பண்ண வைக்கிறதுக்காக நிறைய ஆசிட்ஸ் வந்து நேச்சராகவே நம்ம வயித்துல வந்து சுரக்கும். அதுல வந்து இந்த ஹைட்ராலிக் சொல்லப்படுற அந்த ஆசிட் வந்து அளவுக்கு அதிகமா சுரக்கும் போது அசிடிட்டி ஆகுது. அந்த ஆசிட் வந்து அளவுக்கு அதிகமா சுரக்கும் போது நம்ம சாப்பிட்ட சாப்பாடே செரிமானம் பண்ணி இன்னும் நிறைய வேணும் அப்படிங்கிற அளவுக்கு அது கேட்கறதுனாலதான் அளவுக்கு அதிகமா சுரக்கும் போது அசிடிட்டி ஏற்படுது. சரி, அசிடிட்டிங்கிறது எப்படி எல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, அசிடிட்டியா அதாவது இந்த நெஞ்செரிச்சலா வர்றதுக்கு முன்னாடியேவும் நம்ம சாப்பிட்ட சாப்பாடோட ஸ்மெல் நம்மளுக்கு திருப்பி திருப்பி ஏப்ப மூலியமா வந்துட்டு இருக்குது, இல்ல காது கிட்ட இங்கனக்குள்ள எல்லாம் ஒரு மாதிரி டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கறது, இல்ல பெயின் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆஹ் ஒரு சிலருக்கு தலைவலியும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த அசிடிட்டி எதனால வருது அப்படின்னா எல்லாருமே ஜென்ரலா லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னத்தங்க லைஃப் ஸ்டைல் சேஞ்ச், வெயிட் லாஸ்ன்னு போனா லைஃப் ஸ்டைல் சேஞ்சுங்கிறீங்க, பிசிஓடினா லைஃப் ஸ்டைல் சேஞ்சுங்கிறீங்க அப்படின்னு எரிச்சல் பட்டு கேட்டீங்கன்னா அது என்னன்னு பார்க்கலாம். உப்பு, புளி, காரம் இது மூணுமே சாப்பாட்டுல அதிகமா சேர்க்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அசிடிட்டியில முடியும். இது வந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஒரு சிலருக்கு வந்து ஏற்கனவே அவங்க அசிடிட்டியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காரமான சாப்பாடை வாய்க்கிட்ட கொண்டு போகும்போதே நெஞ்செரிச்சல் வந்து நம்ம கழுத்துக்கிட்ட அப்படியே கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே உடனடி ரிலீஃப் தர்றதுக்காக நம்ம போய் கடையில விற்கிற இந்த ஈனோ, டேங்கு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி தண்ணியில கலக்கி குடிக்கும் போதும் சைடு எஃபெக்டும் அதிகமா இருக்குது. அதனால சைடு எஃபெக்டும் இருக்கக்கூடாது, எனக்கு அசிடிட்டி சரியாகணும் அப்படின்னா அதுக்கான மருந்து தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். சரி, அசிடிட்டிக்குன்னு போய் யார்கிட்ட நீங்க மருந்து கேட்டாலுமே எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொல்றது தக்காளி, உப்பு, புளி, காரம், பூண்டு இதெல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிருங்க, கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல அதெல்லாம் இல்லாம சமைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அது போக வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கிறோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு நேரமும் கிடையாது, பொறுமையும் கிடையாது. அதனால இதெல்லாமே சாப்பிட்டுக்கோங்க, ஆனா அளவா சாப்பிட்டுக்கோங்க. அளவுக்கு மீறினா எல்லாமே கஷ்டத்துலதான் முடியும். அது மாதிரி நம்ம உடம்பு வந்து நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா அதை உடனே பார்த்து அதுக்கான ப்ராப்ளம் கண்டுபிடிச்சு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஃபர்ஸ்டே சொல்லும் போது கண்டுபிடிச்சிட்டு அடுத்தவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல போய் அசிடிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா ரெண்டு டேப்லெட் கொடுப்பாங்க.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று போட்டுக்கோங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்று போட்டுக்கோங்க அப்படின்னு அஞ்சு நாளைக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் எதை வச்சு சொல்றேன்னா, நான் ஒரு பாஸ்ட் டூ இயர்ஸா அனுபவிச்சதுனாலதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் பேசிட்டு இருக்கேன். சரியா? அந்த டேப்லெட் ரெண்டுத்தையும் எடுக்கும்போது ஒரு ஏழு நாளைக்கு சரியான மாதிரி இருக்கும். ஏழு நாள் முடிஞ்சோடனே திருப்பி நம்மளுக்கு அதே சிம்டம்ஸ் இருக்கும், அதே பெயின் இருக்கும். ஒரு வாய் சாப்பாடு கூட உள்ள வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும். டாக்டர் சொல்லுவாங்க தயிர் நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. தயிரே சில நேரத்துல புளிச்சேப்பமா வரும்போது அதெல்லாம் ஏத்துக்கிறவே முடியாத அளவுக்கு ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வீட்டுல இருக்கிற ஜீரகம், ஜீரகத்தை வந்து வெறுமனே வாயில ஒதுக்கி ஒதுக்கி கொஞ்சம் கொஞ்சமா சவைச்சு தண்ணியை உள்ள முழுங்கலாம். இல்ல நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சாலும் டக்குன்னு அசிடிட்டி நின்றும். ரெண்டாவது இருக்கிறது ட்ரை கிரேப்ஸ். நம்ம இந்த பொங்கல் ஸ்வீட்ஸ் எல்லாம் போட்டு செய்வோம்ல இந்த ட்ரை கிரேப்ஸ். இதை வந்துட்டு நைட்டு நீங்க தூங்கும் போது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு ட்ரை கிரேப்ஸ் நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு படுத்துருங்க. காலையில எழுந்தோடனே வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த ட்ரை கிரேப்ஸையும் மென்னு சாப்பிட்டுட்டீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா அசிடிட்டி ஃப்ரீயா இருக்கலாம். இல்ல நான் இதெல்லாம் மறந்துட்டேன், நைட்டு ஊற வைக்கிறதுக்கு எனக்கு டைம் எல்லாம் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேவும் ஒரு ரெண்டு மூணு ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வாயில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மென்னு உள்ள முழுங்குனீங்கன்னா டக்குன்னு ரெண்டே நிமிஷத்துல அசிடிட்டி எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். சரி, இந்த அசிடிட்டியோட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கேன்சர் வரைக்கும் கூட போகும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, இந்த ஆசிட் அதிகமா சுரக்க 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 நம்ம கவனம் கொடுக்காம இருக்கிறதுனால அது போய் அல்சர்ல முடியும். அல்சரையும் நம்ம கண்டுக்கல அப்படின்னா அது போய் கேன்சர்ல முடியும். இது போக சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிளட் சுகர் லெவல் அதிகமாகும். நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா நிறைய நம்ம கவலைப்படுறோம் அப்படின்னா அதனால கூட அசிடிட்டி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே தீர்க்கணும், இது எல்லாமே இல்லாம இருக்கணும் அப்படின்னா ரொம்ப செல்ஃபிஷா இருந்தா மட்டும்தான் முடியும். யாருக்குமே கவலை இல்லாம இருக்காது. அதனால அதுக்கான மருந்து என்னன்னு பார்த்து நம்ம மூவ் ஆன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அசிடிட்டி தீர்க்கணும் அப்படின்னா ஜீரகத்தையும் ட்ரை கிரேப்ஸையும் நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வந்தோம்னாலேயும் அசிடிட்டியும் தீர்ந்துரும். நம்ம பாடிக்கும் அது ரொம்பவே எனர்ஜி. ட்ரை கிரேப்ஸ் பாத்தீங்கன்னா எனர்ஜி கொடுக்கும். ஜீரகம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங்கா மெயின்டைன் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. டாடா, பாய்.